துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய சிறப்புகள் இந்த ஆண்டும் தொடரும். பெரிய சோதனைகள் எதுவும் இப்போ துலா ராசிக்காரர்களுக்கு இல்லைங்க. ஒரு 90% துலாம் ராசிக்காரர்களுக்கு கஷ்டங்கள் இல்லை என்றாலும் கூட 10% வரைக்கும் என்னங்க நீங்கள் பாட்டில் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, நான் எப்பவும் போல வழக்கமால அதே மாதிரி தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவீங்க. அப்படிப்பட்ட சாதகமற்ற நிலையை அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஒன்றுமே நடக்காத துலாம் ராசிக்காரங்களுக்கு கூட இந்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்குங்க. 6ஆம் இடத்துல சுபத்தன்மையோடு இருக்கக்கூடிய குருவின் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் அனைத்திலுமிருந்து உங்களை காப்பாற்றக்கூடிய அமைப்பாக தான் இருக்கிறாரு. வேலையில் இது வரைக்கும் Promotion கிடைக்கல, அது கிடைக்கல, இது கிடைக்கலன்னு ஒரு மாதிரியாக ஏண்டா வேலைக்கு போகிறோன்ற ஒரு மனநிலைமையில் இருக்கக்கூடிய அத்தனை இவர்களுக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கும் இந்த 2026ஆம் ஆண்டு சம்பள உயர்வு, Promotion அல்லது இப்போ இருக்கிற வேலை போய் இன்னொரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பம் ஒன்றிணையும், கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். சிலருக்கு அப்பா அம்மா காதல் திருமணத்திற்கு ஒத்துக்காத ஒரு தன்மையெல்லாம் 2026ஆம் ஆண்டு மாறப்போகிறது. இருக்கின்ற இடங்களில் நல்லவைகள் நடக்கக்கூடிய சிறப்பு வருடமாக அமைஞ்சிருக்குங்க 2026ஆம் வருடம்.